ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாள் பாருங்கள். அதுக்காக சாமி கும்பிட்றதுக்காக கேசரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ கேசரி கிண்டி எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து நைட்டு கேக் வெட்டுவோம். ஈவினிங்காக இப்போ கேசரி கிண்டிக்கலாம். பாருங்கள், ரவை நல்லா முத்து முத்தாக வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் ரெண்டு கப்பு சர்க்கரை சர்க்கரை எறும்பு இருக்குது. அப்பாவுக்காக ஸ்பெஷலாக பார்த்து பார்த்து பண்ணோம். எங்கள் வீட்டில் நெய்யெலாம் சாப்பிட மாட்டாங்க பசங்க. பாருங்க, டால்டா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குவோம். அடுத்தது இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்றத அங்கே எடுத்து காமிக்கிறோம். பாருங்க, சரி ரெடி. கொஞ்ச நேரம் இருந்தாலே நல்லா இதாகிடும்.
போட்டு காட்டுவோம்.
ம் கேசரி பிடிக்குமாம்மா? இங்கே பாரு, இங்கே பாரு தன்வி, தன்வி கேசரி பிடிக்குமா? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கான். அவ சாப்பிட்டாளா?
சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஐயோ, ஊட்டினா தான் சாப்பிடுவாங்களாம்மா.
ஆமா ஆமான்னு சொல்லுமா.
ஆ பாருங்க, என் கேசரி எங்கள் பசங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு. பாவே உனக்கு
ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொய் சொல்கிறேன்னு தெரியுது எனக்கு. தன்வி, தன்வி இங்கே பாரு, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சர்மி நல்லா இருக்கா? இங்கே பாரு சர்மி, இங்கே பாரு, இங்கே பாரு, நல்லா இருக்கா? தட்டு வேணுமா?
தட்டுல தட்டுல வெறும் இதா இருக்கு, நக்கிட்டாளுங்க.
கேசரி செஞ்சு சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பாப்பா குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டு கேக்கு கட் பண்ண போகிறோம். ஏன்னா அம்மாவுக்கு தலை தோஷம் வராதால இந்த வருஷம் சிம்பிள் பிறந்த நாள் தான் அப்பாவுக்கு. அதுவும் எழுபத்தி ரெண்டு வயசு மூ பூர்த்தியாகி எழுபத்தி மூணாவது வயசில் அடி எடுத்து வைக்கிறார் அப்பா. அதனால் நல்லபடியாக இன்றைக்கி தைப்பூசம், நான்வெஜ்லாம் எதுவும் கிடையாது, வெஜிடேரியன் மட்டும்தான் வீட்டில். பாருங்கள், நான் செஞ்ச கேசரி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. உண்மையிலே நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருந்தது. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க.
பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகுதுங்க.
இன்னைக்கு தைப்பூசம், நான்வெஜ் செய்ய முடியாது.
தைப்பூசம் நான்வெஜ் செய்யலைன்றதுமே இவன் மூஞ்சி வாடி போயிடுச்சு பாருங்க.
அப்படியே சொல்லி
எப்படி இருந்த மூஞ்சி இப்படி ஆயிடுச்சு.
சார் அறிஞ்சிட்டாங்க.
பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. வெஜிடபிள் பிரியாணி, ஆனியன், அவ்வளோதான் இன்னைக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. வடை சுடலாம், அது சுடலான்னு எல்லாம் பிளான் வச்சிருந்தது எல்லாம் சொதப்பிடுச்சு.
ஏங்க வீட்டுல நான் ஒரு வானரம் இருந்தாலே சமாளிக்க முடியாது, நாலஞ்சு வானரத்தை ஒண்ணா வச்சுட்டு எப்படிங்க சமாளிக்க முடியும்? அதை பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு எல்லாம்.
ஷோ கீழே அடுப்பு ஏறி விட்டுட்டு கிண்டுறோம் பாருங்க.
இவ இவ எப்பயுமே இவ இவ எப்பயுமே ஊருக்கு வந்தாலே காலைல சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு தான் வருவா.
ஹாய்.
நான் இங்க இங்க பீச்சங்கால வச்சா எங்க வீட்டுல சோத்துக்கால வைப்பாங்க அப்படிங்குவா.
ஆ
இப்படி வச்சா நாங்க அடுத்த அடி அங்க
அப்படின்னாவான். இவளை எந்த பிஞ்சு செருப்பால் அடிக்கிறது அப்புறம்.
கீரை காட்டுமா காட்டுமா.
ம் பாருங்க, இந்த கல்யாணம் ஆகி
ஆ
பூரி மாடு
கல்யாணம் ஆகி காட்டு கல்யாணம் ஆகி ஒன்பது வருஷம் ஆயிடுது அந்த கேரட்டு மாட்டுக்கு. ரெண்டு புள்ள பெத்துட்டா. இது இது கருவேப்பிலை புதினா கொத்தமல்லியா.
ஃப்ரிட்ஜில் டப்பாவில் இருக்குன்னு சொன்னீங்க, கீரை இருக்குன்னு சொன்னீங்க, மூதேவிகளா?
அம்மா வாய பாரு, அங்கேயே கேசரி வச்சு அமுக்குறா கீரனூர்லயே.
எம்மா ஒரு ஒரு வாய்க்கு இத்தனை பெருசுதெல்லாம் போயிருக்கும் அவளுக்கு. அவள் எதுவுமே தின்ன மாட்டா, அவள் விரதம்.
அதேதான்
ஒரு செஃப் தாமுவோட அசிஸ்டன்ட்.
பாருங்க, வெஜிடபிள் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஃப் வந்து ஓய்வில் இருக்கிறாங்க. இந்த சாப்பாடு செஞ்சதில் டயர்ட் ஆகிட்டாங்க. அடுத்த செஃப்பு வந்து கிண்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
சாப்பாடு செஞ்சது நாங்க, சாப்பாடு செஞ்சது நாங்க, தம் எடுக்கிறது அவங்க.
ஆமாம், இல்லைங்க, இவங்க சாப்பிட்ற செப்பு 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 அப்படியே அவளை ரெண்டு அப்பு விடுமா.
நவி அந்த இலையில ஆடுறா.
நம்மளும் ஆதனூர்ல அந்த ஒரு கிலோவோடய போட்டிருந்தோம்னா சூப்பரா இருந்திருக்கும்.
ஆ ஆ ஏ சரி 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 சரி, இப்போ எல்லாரும் சாப்பிட்லாமா?
மூணு கிலோ கொட்டி வீணாக்கி. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க மக்களே, இன்றைக்கி எங்கள் அப்பாவோடைய பிறந்த நாள்.
சாப்பிடலாம்.
எல்லோரும் சேர்ந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மாவும் எங்களோட வந்து இப்போ சாப்பிட்டு போவாங்க, வருவாங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து சாப்பிட்லாமா? வாங்க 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 வாங்க. சாப்பாடு ரெடி, தட்டு ரெடி. இறக்குங்க இறக்குங்க இறக்குங்க, சாப்பாடை இறக்குங்க. பாப்பா நீ சொன்னதெல்லாம் ரெக்கார்ட் இருக்கு. எல்லாரும் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம்.
அது கழுத்து சிரிப்பு
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நயனேந்திரா அவங்க கேட்பாங்க தானே அது கேட்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஏ எல்லாரும் பாய் சொல்லுங்கள்.
பாய்.